தமிழ்நாடு வேளாளர் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றது ஆர்ப்பாட்டம் என்பது தேவேந்தர்கள் மீது தமிழகம் முழுவதும் தொடர் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது அதில் இருநூத்தி எழுபதுக்கு மேற்பட்டவர் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் தென் தமிழகத்தில் மட்டும் இதைவிட நெல்லை தரகர் டிஐஜி அவர்கள் முன்னூற்றி பேர் அங்கே பாதிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார்கள் இதெல்லாம் தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவு தமிழக அரசை ஒரு உறுதியாக இருந்து இதை தடுப்பதற்கு அது தயாராக இல்லாத நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கிறதுக்கு இதற்கு காரணம் என்ன என்றால் இந்த தாக்குதலை படுகொலை யார் செய்கிறார்களோ அவர்களை சார்ந்த அரசியல்வாதிகள் தான் அதிகார பலத்தோடும் ஆட்சியிடம் அங்க வகிக்கிறார்கள் அந்த பின்புலத்தின் அடிப்படையிலே குற்றவாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் தமிழக அரசும் காவல்துறையும் தயங்குகிறது ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அமைதியாக இருந்து வருகிறார்கள் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடக் கூடாது என்று என்பதற்காக தேவேந்திரகுல வேளார்கள் அமைதி காத்து வருகிறார்கள் இவர்களின் அமைதி ஒரு காலத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் அது நிலைக்காது அது பொங்கி எழும் அந்த சூழ்நிலையை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டுமானால் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாரபட்சமாக தமிழக அரசு நடந்து கொள்ள வேண்டும் ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது இந்த இப்பொழுது இந்த ஒரு இரண்டு மாதம் மூன்று மாத காலமாக இமானுவேல் சேகரன் இது எங்களின் தெய்வ திருமகனார் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி மணிமண்டபம் கட்டுவதற்காக முடிவு செய்தது அதன் அடிப்படையிலே வேலையில் நடந்த தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் வேலைகள் முடிந்த நிலையில் ஆப்பநாடு மரவர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மணிமண்டபம் கட்டக்கூடாது தமிழக அரசு அதை நிறுத்தி அந்த தொகையை திரும்ப பெற வேண்டும் என்று கோரி நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தது இந்த வழக்கு நியாயமற்ற வழக்கு இந்த வழக்கு செல்லுபடியாகாது என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் அவர்களுக்கு சமூகத்திலே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலம் குளிராக வேண்டும் சமூக சமூக நல்லீனத்தை குழைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் திட்டமிட்டு செய்து வருகிறார்கள் அது தவிர அந்த எண்ணமும் தமிழ் நீதிமன்றம் அவர்களின் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது அது மட்டுமல்லாது இந்த மணிமண்டபம் பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு இதை கண்டிப்பதற்காக எங்களின் வர வரலாற்று ஆசான் எங்களின் ஒப்பற்ற தலைவன் செந்தில் மல்லர் அவர்கள் அதற்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தின் பேசினார் அவர் பேசியது உண்மையானது ஆனால் இவர்கள் திசை திருப்பி ஓட்டையா கட்டி இருக்கும் இந்த மரபர் சங்கத்தினர் அவர் மீது வழக்கு கொடுக்க வேண்டும் வற்புறுத்தி அதன் அடுப்பிலே அவர் இரண்டு மாத காலமாக அவர் எவ்வளவு அவருக்கு தொண்டை கொடுக்குமோ அவரை தொல்லை கொடுத்து ஒரு அவர் அவர் பிணையில் வந்திருக்கிறார் இந்த சம்பவத்திலே அவர் சொன்னது என்ன இந்த மணிமண்டபம் அரசுக்கு கட்டிய மணிமண்டபம் இது இவர் வரும் தியாகி அவர் அவர்கள் தியாகி இல்லை என்கிறார்கள் இவர் பதினெட்டாவது வயதிலேயே சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று மூன்று மாத காலம் அவர் சிறை சிறையில் இருந்தார் அதற்கு பிறகு அவர் இராணுவ திட்டத்தை பாடிபெறந்து திரும்ப அந்த பணியை முடித்த பிறகு சமூக தொண்டாற்றினார் சமூக தொண்டர்களுக்கு தேவேந்திரர்களுக்கு மட்டுமல்ல எல்லா சமூகத்தின் பிரச்சனைக்காக எங்கள் தியாகி இமானுவேல் சரங்கை பாடுபட்டுக் கொண்டார் இதை பொறுக்காத மரவர் சமூகத்தினர் அவரை திட்டமிட்டு பழி வாங்கினார்கள் அதன் அடிப்படையில் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தலைத்துவுக்க ஆரம்பித்தது அது மட்டுமல்லாமல் இவர்கள் இமானுவேல் சாகரன் கட்டிய பிம்பம் எல்லாம் செஞ்சிருப்பது உடைத்தார்கள் அவர் அவரவர் பற்றிய எல்லாம் எல்லாம் பொய்யானது அவர் தேசிய தலைவர் என்பது பொய் அவர் ஒரு மா ஒரு வட்டாரத்தின் அப்பநாடு மரவர் அந்த ஆப்ப மட்டுமே அவர் தலைவர் அதுக்காக ஒரு ரசீது அவர் ஆத்ம நாட்டு மரவர் சங்கம் தலைவர் அப்படின்னு ஒரு ரசீதை போட்டு கையெழுத்து போட்டிருக்காரு அது அது மட்டுமல்ல இவங்க வந்து மறுவாடு பிளாக் கட்சிங்கிறாங்க இங்க அந்த அரசியல் தேர்தல் சமயத்தை விட அந்த கட்சியின் பெயரை பயன்படுத்துவதே இல்லை மற்ற எல்லாம் மரவர் சங்கம் மரவர் சங்கம் மரவர் சங்கம் தான் அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு தேசிய தலைவராக இருக்க முடியும் அப்படியே அவர் முன்னு அந்த உண்மையை சொன்னார் இதெல்லாம் வரலாற்று ஆதாரப்பூர்வம் அதன் பிறகு தேவேந்திர குழாவுக்கு இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தலித்துகளுக்கு அவர் தான் முப்பத்தி ரெண்டு கிராமத்தில் மாறி வழங்கினார்கள் அதுவும் பொய் என்று விட்டார் அது ஏன் மட்டும் பதினாறு பேர் ரெண்டு பேர் மட்டும் தேவேந்திர அவர்களும் எங்களுக்கு அந்த ஏ இடம் வேணாம் பிரித்து கொடுத்து விட்டார்கள் அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா அவர் அவரது பெயரில் உள்ள முத்துராமிங்கம் தேவர் கல்லூரி அந்த கல்லூரியின் ஒட்டுமொத்தமான நிலமும் தேவேந்திர குல வேளாளர் தானமாக கொடுத்த இடம் அதை நீ அது பதிவு செல்ல ஒட்டுமொத்தமாக ஒரு பைசா கூட வாங்க மாட்டா வாங்காமல் அந்த நிலத்தை தேவேந்திரகுல வேளாளர் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர் தானமாக கொடுத்தார் அந்த கல்லூரி அதிலே கல்லூரியை கொண்டு அவருக்கு முத்ராமலிங்க தேவர பெயரை வைத்துக்கொண்டு எங்களுக்கு விரோதமாக அவர் செயல்பட்டது அநியாயத்தின் அணியாக இதை விட இன்னொன்று ஆங்குநேரியிலே ஆயிரம் வெள்ளாளர் குடும்பங்கள் இருந்தன அவர்கள் எல்லாம் அரை விரட்டி அடித்து விட்டு அவருக்கு அந்த இடத்துல கருத்துக்கள் இதெல்லாம் வரலாற்று குறமானது பேஸ்புக்கில் ஒருத்தர் அதை பற்றி பேசினார் இவர்களை அந்த டிஎன்சியை திரும்ப கொண்டு வரணும் அவங்கள வந்து இது அந்த த தப்பு சந்தித்து அவங்க இயற்கை தப்பு அப்போ அப்போ தான் நாங்கடி அறிவு விஷயத்தை சொல்கிறார் இது மாதிரி அவர்கள் எல்லாத்தையும் வற்புறுத்தி மலுக்கட்டாயப்படுத்தி அராலகம் மூலமாக மக்களை மிரட்டி சொத்து செப்பி எல்லாத்தையும் அப்புறப்பட்டிருக்கிறார்கள் என்றதெல்லாம் சொல்லியிருக்கிறார் இதெல்லாம் நாங்கள் எதுவுமே பொய்யானது இல்லை அத்தனையும் சத்தியமான உண்மைகள் இதை சொன்னது தப்பா என்பதுதான் இதை கேள்வி இதை தமிழக அரசு கண்டுகொள்ளவில்லை எல்லா எஃப்ஐஆர் போடுறாங்க இப்ப சீமான் மேல அறுபத்தி போன் நம்பர் எப்பயருக்கு போட முடியாது இது எங்க ஏரியா போலீசு அது என்ன நியாயம் தெரியல குல வேளாளர்கள் மட்டும் அக்க மாதிரி நாயா அதை விட இன்னொரு கொடுமை இங்கே நாங்கள் கமிஷனில் போய் பார்க்கறதுக்கு ஒரு அப்போ கமிஷன் கொடுக்க போகிறோம் என்ன எனக்கு தேவே சங்கத்திற்கு வந்திருக்க சொன்னேன் உடனே ரிஜெக்டர் வராதுங்க உள்ள பார்க்க முடியாது நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க அதாவது தமிழக அரசு தேவேந்திர உள்ள வேளாண்வதற்கு ஒட்டுமொத்தமாக விரோதமாக இருக்கிறது அதை இந்த தாங்க இந்த சமூகம் இந்த சங்கம் எங்கள் தமிழ்நாடு தேவையில் வன்மை யார் இந்த தொடர்மையான இந்த உணர்வை சந்திக்கிறது அறுவரை சந்திக்க இருக்கிறோம் நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழகம் முழுவதும் செய்வோம் வெற்றி பெறுவோம் இந்த அரசு அடுத்தபடியாக இந்த ஓச்சி போட்டு தேவேந்திரகுமார் ஓச்சியாக போட்டுக் கொண்டு மாறும் மாறும் என்பதை சொல்லி நிறைவேறே அதாவது இப்ப வந்து அவங்க என்ன மாதிரி இருக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தமிழக தேர்தல் ஒரு திருப்பு நன்முனையை ஏற்படுத்தும் அதற்கு தேவேந்திர மிகப்பெரிய எழுச்சியான ஒரு சமூகமாக மாறும் இந்த வல்லமையான சமூகம் என்பது அப்போதுதான் திமுக மட்டுமல்ல எல்லா கட்சிகளும் உணரும் என்பதை இந்த தருதத்தில் செய்து கொள்ள தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்